மக்களவைத் தேர்தலில் மதிமுகவுக்கு பம்பரம் சின்னம் ஒதுக்க தேர்தல் ஆணையம் மறுப்பு தெரிவித்திருக்கக்கூடிய நிலையில் இன்று பிற்பகலில் மீண்டும் அந்த வழக்கு விசாரணைக்கு வர இருக்கிறது. மதிமுக வழக்கறிஞர்களுக்கு மின்னஞ்சல் மூலமாக தேர்தல் ஆணையம் தகவலை தெரிவித்திருக்கக்கூடிய நிலையில் பம்பரம் சின்னம் ஒதுக்குவது குறித்து முடிவெடுக்க உத்தரவு பிறப்பிக்க கோரி மதிமுக பொதுச் செயலாளர் வழக்கு தொடர்ந்திருந்தார். இந்த நிலையில் நம்மோடு மதிமுக திரு துரை வைகோ அவர்கள் தொலைபேசி வாயிலாக இணைந்திருக்கிறார். வணக்கம் சார்.
வணக்கம்ங்க.
பம்பரம் சின்னம் ஒதுக்க முடியாது அப்படின்னு தேர்தல் ஆணையத்தின் தரப்புல தெரிவிக்கப்பட்டிருக்கு. இந்த வழக்கு மீண்டும் இன்று பிற்பகல்ல விசாரணைக்கு வர இருக்கு. உங்க தரப்புல என்ன கோரிக்கை முன்வைக்க போறீங்க நீதிமன்றத்தில்?
அதாவது இந்த தேர்தல் இந்த சின்னம் பொறுத்த வரைக்கும் election symbols reservation allotment order படி அவங்க கண்டிப்பா கொடுக்க முடியும், கொடுக்கணுங்கிறது தான் சட்டங்கள் சொல்லுது. அதன்படிதான் நாங்க பம்பரம் சின்னத்தை நாங்க விண்ணப்பிச்சிருந்தோம். ஆனா வந்து அவங்க இது வந்து கடந்த காலங்கள் அப்படி ஒரு சட்டம் இருந்தாலுமே நாங்க வந்து கடந்த காலம் இதை மறு நாங்க மறுத்திருக்கிறோம். இது தவறான ஒரு முன்னுதாரணம் வந்துடக்கூடாதுன்னு சொல்லிட்டு அவங்க மறுத்திருக்கிறாங்க. இது கண்டிப்பா வந்து இது கட்டாயமா இது வந்து ஒரு ஒருதலை பட்சமா அவங்க செயல்படுறதான் அது காமிக்குது. ஏன்னா எங்களுக்கு மாத்திரம் கிடையாது, கூட்டணியில் இருக்கிற விடுதலை சிறுத்தைகள் கட்சியா இருக்கட்டும், இல்லாட்டி நீங்க கூட்டணி இல்லாத நாம் தமிழருக்கு இயக்கமா இருக்கட்டும், அவங்களுக்கும் பொறுத்த வரைக்கும் அவங்க பல தேர்தலில் வந்து கரும்பு விவசாய சின்னத்துல போட்டி போட்டிருக்கிறாங்க. ஆனா அவங்களுக்கு மறுத்திருக்கிறாங்க. ஆனா அதே வேளையில பாஜகவோட கூட்டணியில் இருக்கிற தாம தமிழ் மாநில காங்கிரஸுக்கும் அண்ணன் டிடியுடைய அமமுகக்கும் அவங்க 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 கேட்ட சின்னத்தை கொடுத்திருக்கிறாங்க. இது வந்து ஒன்றிய அரசு ஸ்தாபனங்கள் வந்து அவங்கள வந்து பாஜக அரசு தவறாக பயன்படுத்தி எதிர்கட்சிகளை முடக்கிறதுக்கும் எதிர்கட்சியில செயல்படாம இருக்கிறதுக்கும் இந்த மாதிரி அந்த மாதிரி பயன்படுத்துறதுக்கு இது ஒரு உதாரணம் தான். தேர்தல் ஆணையத்துடைய இந்த செயல்பாடு ஒரு உதாரணம் தான். இருந்தாலும் நீதிமன்றத்தில் இது ஒரு சிறப்பான தீர்ப்பு வரும். ஏன்னா இவங்க எலெக்ஷன் கமிஷனுடைய இந்த ரிப்ளை வந்து அவங்க தேர்தல் ஆணையம் ஏத்துக்குவாங்களாங்கிறது அது சந்தேகமா இருக்கு. ஏன்னா நாங்க ஒரு சட்டத்தின்படி இது அவங்க கொடுக்க முடியும்னு சொல்லிட்டு தான் அதை குறிப்பிட்டு தான் நாங்க வந்து அதை நாங்க அப்ளை பண்ணியிருந்தோம். கண்டிப்பா வந்து இது கோர்ட் கோர்ட் பொறுத்த வரைக்கும், நீதிமன்றம் பொறுத்த வரைக்கும் இந்த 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 பதிலை வந்து அவங்க ஏத்துக்க மாட்டான்னு நினைக்கிறோம். அதுக்குண்டான வாதங்களை எங்களுடைய வழக்கறிஞர்கள் வச்சிருக்கிறாங்க. அதே வேளையில் அதே வேளையில் நான் இன்னொன்னு சொல்றேன். நான் ஒரு ஒரு தொகுதியில் ஒரு வேட்பாளரை அவங்க ஒரு அந்த அந்த தொகுதியின் மக்கள் அந்த நம்பிக்கை ஏற்பட்டால், அந்த தொகுதி அந்த அந்த வேட்பாளர் மேல் நம்பிக்கை ஏற்பட்டால் கண்டிப்பாக அவர் அவர் எந்த கட்சியில் நிற்கிறாரு, எந்த சின்னத்துல அவர் நிற்கிறாரு தெரிஞ்சுட்டு வாக்களிக்கிற காலத்துல தான் இன்னைக்கு இருக்கிறோம். நம்ம உள்ளாட்சி தேர்தலில் நீங்க அந்த பஞ்சாயத்து பிரசிடென்ட் கவுன்சிலர் பொறுத்தவரைக்கும் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு சின்னமா இருக்கும். சில சமயங்கள் பரிச்சயம் இல்லாத ஒரு இயக்கங்களின் சின்னம் இல்லாம அந்த வேற தனி சின்னத்துல நிக்கிறாங்க. அப்ப கூட அந்த ஜனங்க அந்த இரண்டு சின்னங்களையும் பொறுத்த வரைக்கும் தெரிஞ்சுக்கிட்டு அவங்க ஓட்டு போட்டுறோம். இந்த காலத்துல இங்க நாங்க பொறுத்த வரைக்கும் சின்னம் வந்து பொருட்டா இருக்காது. எங்க தேர்தல் பரப்புரை போகும்போது வேணா ஒரு சின்ன ஒரு பின்னடைவு இருக்கலாம். ஏன்னா வந்து பம்பரம் சின்னம்னா என்ன பரிச்சயமான சின்னம், இது புது சின்னம், அதுவே நாங்க சேர்க்கணும். ஏன்னா இன்னைக்கு இன்னைக்கு டிஜிட்டல் உலகத்துல இருக்க இன்னைக்கு எல்லாருக்கிட்டையும் செல்போன் இருக்கு. இன்னைக்கு திருச்சி தொகுதியில் கிட்டத்தட்ட பதினஞ்சு லட்சம் வாக்காளர்கள்ட்ட தொண்ணூறு விழுக்காடு எல்லாருக்கிட்டையும் ஒரு செல்போன் இருக்கு. நீங்க இந்த நாங்க திமுக கூட்டணியிலான இந்த நாங்க மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வேட்பாளருடைய சின்னம் இந்த சின்னம் சொல்லி சேர்க்கறதுக்கு வெறும் ஒரு இருபத்தி நான்கு மணி நேரத்துக்குள்ள தொகுதி முழுவதும் நாங்க சேர்க்கறதுக்கு முடியும். இந்த அதனால நாங்க அது ஒரு அப்படியே ஒரு ஒரு எதிர்மறையான ஒரு தீர்ப்பு வந்தாலும் செஞ்சாலும் நாங்க அதுக்கு மாற்று ஏற்பாடுகள் வச்சிருக்கோம். கண்டிப்பா இதனால எந்த பின்னையோட மக்கள் எங்கூட நிக்கிறாங்க. கண்டிப்பா இந்த விவாதமே சின்ன நாங்க கேட்டு அவங்க மறுத்து இன்னைக்கு அதே ஒரு தொகுதியில ஒரு மிகப்பெரிய ஒரு பரபரப்பை உருவாக்கியுள்ளது. அதுக்கு நான் முதல்ல பத்திரிகையாளர்கள் உங்களை மாதிரி ஊடகங்களை நான் நன்றி சொல்லிக்கிறேன். நான் கண்டிப்பா ஒரு நம்பிக்கையோட தான் இருக்கிறோம். நாங்க
மீண்டும் பம்பரம் சின்னம் கேட்டு நாங்கள் கோரிக்கையை முன்வைப்போம் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. ஒருவேளை பம்பரம் சின்னம் கிடைக்கல அப்படின்னா வேறு என்ன சின்னத்தை பரிந்துரைக்கிறதா இருக்கீங்க சார்?
இல்ல, நாங்க ஏற்கனவே வந்து இது பம்பரம் கிடைக்காத பட்சத்தில் வேற வேற தனி சின்னங்கள் ரெண்டு சின்னங்கள் நாங்க அதுக்கு நாங்க அதை இது நாங்க பார்த்து வச்சிருக்கோம். கண்டிப்பா வந்து பம்பரம் கிடைக்கும். கிடைக்காத பட்சத்தில் வேற அந்த இரண்டு சின்னங்கள் ஏதாவது ஒண்ணு நாங்க அதை சொல்லி நாங்க அதை அதுல போட்டி போடுவோம்.
இப்போ நீங்க தமாகவையும் அமமுகவையும் சுட்டி காட்டுறீங்க. தேர்தல் ஆணையம் ஒரு ஒருதலை பட்சமா இருக்கு, பாரபட்சமா செயல்படுது அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டை முன்வைக்கிறீங்க. ஆனா தேர்தல் ஆணையத்தின் தரப்புல ஒரு விளக்கம் கொடுக்குறாங்கல்ல, குறைந்தபட்சம் இரண்டு தொகுதியில போட்டிடணும் அப்படின்ற ஒரு விளக்கத்தை கொடுக்குறாங்கல்ல.
அது வந்து அது அது ஒரு பர்டிகுலர் ஆக்ட்ல வந்து அது இருக்கு. குறைஞ்சபட்சம் அந்த ரெண்டு ரெண்டு தொகுதியில இருந்தானா அவங்க வந்து கொடுக்க அவங்க கொடுக்க முடியும்னு சொல்றாங்க. அதே நேரத்துல நாங்க அப்ளை பண்ணிருக்கோம் இல்லையா, அந்த சிம்பிள்ஸ் ரிசர்வேஷன் அலாட்மெண்ட் ஆர்டருங்கிறது படி அது ஒரு பர்டிகுலர் செக்ஷன், எனக்கு இப்ப சரியா அந்த எந்த செக்ஷன் சொல்ல தெரியல, அதன்படி தான் நாங்க விண்ணப்பிச்சிருக்கோம். அது அதனால என்னன்னா அவங்க இல்லாத ஊருக்கு ஒரு வழி சொல்ற மாதிரி அதை கேட்ட இதை சொல்றாங்க. ஏன்னா தரவுகளை கொடுக்கல சொல்லிட்டு ஒரு மாசம் முன்னாடி சொன்னாங்க. ஆனா ரெண்டு மாசத்துக்கு முன்னாடி நாங்க தரவுகளை கொடுத்திருந்தோம். அந்த தரவுல வந்து அவங்க அப்லோட் பண்ணாம இருந்தாங்க, அவங்க சிஸ்டத்துல அப்லோட் பண்ணாம இருந்தாங்க. அதுக்கு காலதாமதம் செஞ்சாங்க. இது கிட்டத்தட்ட ஒரு இரண்டு மாதங்களா கிட்டத்தட்ட போயிட்டு இருக்குது. அவங்க வந்து வேணே இதை காலம் தாழ்த்தி இது வந்து எங்களுக்கு ஒரு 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 இந்த தேர்தல் நேரத்துல ஒரு சங்கடத்தை உருவாக்கணுங்கிறதுக்காண்டி தான் அவங்க பண்ணியிருக்கிறாங்க. எங்களுக்கு மட்டும் கிடையாது, எங்க கூட்டணி இல்லாத நாம் தமிழர் இருக்குன்னு அதான் சொல்றேன் நான். இல்ல இது அவங்க பாஜக தவிர்த்து வேற எந்த அரசியல் இயக்கங்களும் இந்த நம்ம நாட்டுல செயல்படக்கூடாதுங்கிற நோக்கத்தோடு அவங்க செயல்படுறாங்க. அதுக்கு தேர்தல் ஆணையமும் அவங்களோட கைப்பாவையா பயன்படுத்துறாங்க.
நன்றி சார், இணைந்து உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்காக நன்றி.
வணக்கம், வணக்கம், வணக்கம்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.